புதிய கட்சியை தொடங்கும் அண்ணாமலை, திமுகவுடன் கூட்டணி, தமிழக அரசியலில் அதிரடி திருப்பம். தமிழ்நாட்டின் பா. ஜ. முன்னாள் தலைவராக இருந்த அண்ணாமலை புதிய கட்சி தொடங்குவதாக போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருந்தது குறித்த கேள்விக்கு நயினார் நாகேந்திரன் என்ன பதிலளித்தார் என்பதை தற்போது பார்க்கலாம். உண்மையிலேயே அண்ணாமலை புதிய கட்சியை தொடங்குகிறாரா என்ற கேள்விகள் பலதரப்பட்ட அரசியல் கட்சிகள் மத்தியில் கேள்விகள் எழுந்து வருகிறது. மதுரை விமான நிலையத்தில் தமிழக பா. ஜ. தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியிருப்பதாவது: மீனவர் பிரச்னையில் பா. ஜ.வை விமர்சித்து தா. வே. க. தலைவர் விஜய் பேசியிருக்கிறது பெரும் பார்வைக்குள்ளாகியிருக்கிறது. காங்கிரஸ் தி. மு. க. கூட்டணி ஆட்சியில் எத்தனை மீனவர்கள் கொல்லப்பட்டனர் என்பது மக்களுக்கே தெரிய வந்தது தான். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சியில் ஒருவர் கூட இறக்கவில்லை. மேலும் தூக்கு தண்டனைக்கு செல்லவிருந்த மீனவரை கூட மத்திய அரசு மீட்டு கொண்டு வந்தது. இப்போதும் இலங்கை சிறையில் இருக்கும் மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுத்து தான் வருகிறது. தி. மு. க.விற்கும் தா. வே. க்கும் தான் போட்டி என விஜய் கூறி வருகிறார். ஆனால் அவர் இதுவரை எந்த தேர்தலையும் சந்திக்கவில்லை. இப்போது தான் வந்திருக்கிறார். தான் வந்தவுடன் ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்று நினைத்தால் தமிழக மக்கள் எதை நினைத்து அவருக்கு வாக்களிப்பார்கள் என அவர் சிந்தித்து பேச வேண்டும். அண்ணாமலை புதிய கட்சி தொடங்குவதாக செய்திகளும் பரவி வந்தன. அண்ணாமலை எங்கள் கட்சியின் முன்னாள் தலைவர். இப்போதும் கட்சியில் தான் இருக்கிறாரே தவிர இதுபோன்ற தகவல்களை பரப்புவது தி. மு. க.வின் வேலையாகத்தான் இருக்கும். தி. மு. க.வினரே என்னிடம் இதுபோன்ற கேள்விகளை கேட்க கூறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று நயினார் நாகேந்திரன் கூறியது சர்ச்சைக்கு உள்ளானது. மேலும் அண்ணாமலை புதிய கட்சி தொடங்குவதாக ஒட்டப்பட்ட போஸ்டர்களை யார் ஒட்டினார்கள் என தெரியவில்லை. ஓ. பி. எஸ்., டிடிவி தினகரன் உள்ளிட்டோர் மீண்டும் கூட்டணி வந்தால் சேர்த்துக் கொள்வோம் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். கர்நாடகாவில் ஐ. பி. எஸ். அதிகாரியாக இருந்த அண்ணாமலை விருப்ப ஓய்வு பெற்று பா. ஜ.வில் இணைந்ததுமே அவருக்கு பா. ஜ. தலைவர் பதவி தேடி வந்தது. அந்த பணிகளை செம்மையாக செய்து வந்த நிலையில் அவருடைய பதவிக்காலம் முடிவடைந்ததை அடுத்து புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அவ்வாறு மாற்றம் நடந்த போதிலும் அண்ணாமலைக்கு செல்வாக்கு குறையாமல் தான் இருந்து வருகிறது என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அமித்ஷா, நட்டா கலந்து கொண்ட கூட்டங்களில் அண்ணாமலை கலந்து கொள்ளாதது குறித்து அவர்கள் விசாரித்ததாகவும் தகவல்கள் கிடைத்தன. இப்படிப்பட்ட இருக்க அண்ணாமலை பா. ஜ.வில் ஓரங்கட்டப்படுகிறார் என்ற தகவல்களும் கிடைத்து வருகிறது. இந்த நிலையில் அவர் கோவையில் சில கோடி மதிப்பில் ஒரு சில நிலத்தை வாங்கியிருக்கிறார் என்றும் இது சட்டவிரோதமான அவர் வாங்கியதாகவும் விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. அப்போது அண்ணாமலை விளக்கம் அளித்திருக்கிறார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: கோவையில் வாங்கப்பட்ட நிலம் நானும் என் மனைவியும் சேர்ந்து வாங்கியது. இது எங்கள் பணத்தில் மார்க்கெட் விலையை விட அதிகம் கொடுத்து வாங்கப்பட்டது. இதற்கு வரி கட்டியிருக்கிறோம். மேலும் தேவைப்பட்டால் சோதனை செய்து கொள்ளலாம். இந்த நிலத்தில் பால் பண்ணை வைப்பதற்காக வாங்கியிருக்கிறேன் என அண்ணாமலை தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தான் முதலில் அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் பல பிரச்னைகளும் மோதலும் இருந்து வந்ததாக சொல்லப்பட்டு வந்த நிலையில் அண்ணாமலை தற்போது புதிய கட்சி தொடங்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் பா. ஜ.விலிருந்து அவர் ஒரேடியாக விலகி இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.